Hello friends, Muthazhagu serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம முத்தழகு இருந்துட்டு தீர்ப்பு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோடு தான் இருக்காங்க. நம்ம பூமி இருந்துட்டு முத்தழகு முகத்தை பார்த்து, ஏன் முத்தழகு ஒரு மாதிரி பயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு முத்தழகு, நீ எதுக்காகவும் பயப்படாத, கண்டிப்பாக தீர்ப்பு நம்ம பக்கம் தான் வரும். ஏன்னா நம்ம மனசளவில் கூட வேறு எந்த பொண்ணையும் நினச்சும் பார்க்கல, அவங்க நிழலையும் தொட்டும் பார்க்கல, நீ மட்டும்தான் என்னுடைய உலகம் முத்தழகு, நீ எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பாக நம்ம பக்கம் தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி தைரியம் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு அஞ்சலியும் ரெஜினாவுமே கோர்ட்டுக்கு வராங்க. அஞ்சலி இருந்துட்டு நம்ம முத்தழகு கிட்ட, என்ன முத்தழகு ரொம்ப தைரியமாக மனசை தேத்திக்கிட்டு வந்திருக்கியா, தீர்ப்பு வழங்கின அடுத்த நிமிஷத்திலிருந்து நீ கண்டிப்பாக பூமியை பிரிஞ்சு தான் போக போகிற, மனசை தேத்திக்கோ, என் பூமி எனக்கு கண்டிப்பாக கிடைச்சிடுவான், நீ அதுக்கப்புறம் நீயும் சரவணனும் இந்த வீட்டை விட்டே போக வேண்டியதாக இருக்கும், அங்கே போய் நீ எவ்வளோ கஷ்டப்பட போறியோ அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத, நாங்கள் அதுக்கான செட்டில்மெண்ட் எல்லாமே பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்தழகு இருந்துட்டு, இங்கே பாரு அஞ்சலை, உங்கள் வாயை மூடிக்கிட்டு நீங்கள் அமைதியாக இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டிலேருந்து தீர்ப்பு வருது. நம்ம பூமியும் முத்தழகும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி வருது. இதை கேட்டு நம்ம அஞ்சலி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. டென்ஷனில் அவங்களுக்கு மயக்கமே வந்துடுது. ரெஜினா ரொம்பவே பதறி போகிறாங்க. அஞ்சலி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி தண்ணி தெளித்து எழுப்பி விடுறாங்க. இருந்தாலுமே நம்ம அஞ்சலி வந்து எழுவே எழுறதில்ல. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் இருந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு, டென்ஷனில் ஒரு மாதிரி ப்ரெஷரில் தான் மயக்கம் வந்திருக்கு, வேறு எதுவும் பிரச்சனை இல்லை, ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அஞ்சலி கண் விழிச்சு பார்க்குறாங்க. எங்கம்மா என் பூமி, என் பூமி என்னை விட்டுட்டு போயிட்டானா, அவன் இல்லாமல் நான் எப்படிம்மா இருக்குவேன், எனக்கு இப்போ என் பூமி வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க நம்ம அஞ்சலி. இதோட இந்த ப்ரமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். முத்தழகும் பூமியும் ரொம்ப நாளைக்கு ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ.